தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. ஆறுதலின் உறைவிடமே இறைவா, உம்மை போற்றுகிறோம். ஆசீர்வாதமானவரே, உம்மை துதிக்கிறோம். வல்லவரே, நல்லவரே, உம் பெயரை வாழ்த்துகிறோம். அப்பா, எங்களோடு, எங்கள் குடும்பத்தோடு, எங்கள் குடும்ப சூழ்நிலையோடு உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்துகிறீரே, நன்றி. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நன்மைத்தனங்களை அளவிட முடியாமல் கொடுக்கிறீரே, நன்றி. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உமக்கு சொந்தமாக்குகிறீரே, நன்றி. எங்களை தேடி வந்து ஆசீர்வதிக்கிற தெய்வம், எங்கள் வாழ்வை திடப்படுத்துகிற தெய்வம் எங்களோடு இருக்கிறார் என்கிற மனநிலை எங்களுக்குள்ளாய் உருவானதற்காய் நன்றி. நாங்கள் ஒவ்வொருவர் பரிசேயரைப் போல அல்லாமல் வெளி வேடங்களை களைந்து உள்ளார்ந்த அன்பு, உள்ளார்ந்த விசுவாசம், உள்ளார்ந்த பாசத்தை வெளிப்படுத்த எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே, நன்றி அப்பா. இந்த இரவை பொறுப்பெடுங்க, இரவை ஆசிர்வதியுங்க, எங்கள் உறக்கத்தை முழுமையாய் ஆட்கொள்வீராக. அப்பா, பகலிலே ஏற்பட்ட மனக்கவலைகள், மனபாரங்கள், மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், மனவேதனைகள், மனதில் ஏற்பட்ட தாக்கங்கள் இரவிலே எங்கள் உறக்கத்தை ஒருபோதும் தொந்தரவு செய்யாமல் நிம்மதியாய் நாங்கள் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகளை எல்லாம் பெற அப்பா இரவு முழுவதும் எங்கள் வாழ்வை தெய்வம் ஆட்கொள்வீராக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.